அப்புறம் சில பேருக்கு அடிக்கடி மயக்கம் வந்துருமோ அப்படின்னு தோணிக்கிட்டே இருக்கும். மயக்கம் வந்துருமோ, நம்ம மயங்கி விழுந்துருவோமோ அப்படின்னு தோணும். அந்த மாதிரி ஒரு நினைவுகள் இருந்து கொண்டே இருக்கும். சிலர் வந்து கண்ணை மூடிட்டு இருப்பாங்க, ஆனால் வந்து இந்த விழியானது, இந்த கருவிழியானது அசைந்து கொண்டே இருக்கும். அப்படின்னா அவங்களுக்கு வந்து சரியான தூக்கம் அவங்க தூங்கலை. சிலருக்கு நரம்பு சம்பந்தமான, தசை சம்பந்தமான குறைபாடுகள் இருக்கும். என்னென்ன குறைபாடுகள் என்றால் அஸ்தீனியா என்ற குறைபாடு டென்ஷனுடைய அறிகுறி என்பதை கட்டாயம் உணர வேண்டும். இந்த மாதிரி அடிக்கடி யாருக்காவது வந்ததுன்னா அவங்க இந்த டென்ஷனில் பாதிக்கப்பட்டிருக்காங்க. அனைவருக்கும் என் அன்பு வணக்கம். இன்று நாம் பார்க்க போவது டென்ஷனின் அறிகுறிகள். என்னென்னவெல்லாம் அறிகுறிகள் இருந்தால் அவர்கள் முழுதுமாக டென்ஷன் அடைபவர்கள் என்பது தெரியும். படபட என்று பேசுவார்கள். யாரை பார்த்தாலும் சிடுசிடு என்றுதான் விழுவார்கள். தானே முணுமுணுத்துக் கொள்வார்கள். அடிக்கடி சவால் விட்டு கொள்வார்கள், அலட்டிக் கொள்வார்கள். மிகவும் படபடப்பாக வேலை செய்வதாக காட்டிக்கொள்வார்கள். அடிக்கடி களைப்படைவார்கள். தூக்கமின்மை இருக்கும். ஆழ்ந்த தலைவலி இருக்கும். எப்பொழுதும் சோர்வுடன் காணப்படுவார்கள். இதெல்லாம் பொதுவான அறிகுறி. களைப்பு என்று சொல்லுகின்ற பொழுது ஒருவருக்கு முக்கியமாக தன்னுடைய பலம் குறைந்துவிடும், ஒருமைப்பாடு குறைந்துவிடும். அதனால் செய்கின்ற செயல்களில் தடுமாற்றம் ஏற்படுகிறது. சிலர் அடிக்கடி எரிச்சல் அடைவார்கள். அவர்கள் நுட்ப உணர்வு மிக்கவர்களாக இருப்பார்கள். அதுவும் இல்லாமல் கடுமையான தலைவலியால் பாதிக்கப்பட்டு கொண்டே இருப்பார்கள். வாய் உலர்ந்துவிடும், வியர்வை அதிகமாகும். அதனால் எதிர்ப்பு சக்தியும் குறைந்து கொண்டே வரும். சிலருக்கு நரம்பு சம்பந்தமான, தசை சம்பந்தமான குறைபாடுகள் இருக்கும். என்னென்ன குறைபாடுகள் என்றால் அஸ்தீனியா என்ற குறைபாடு. அப்படி இருக்கவங்களுக்கு வந்து மனத்திண்மை குன்றிவிடும்.
மனம் பேதலித்து கொண்டு இருக்கும் அவர்களுக்கு. அடுத்தது சைக்கோஸ்தீமியா என்ற ஒரு குறைபாடு இருக்கும். இந்த மாதிரி குறைபாடு உள்ளவர்கள் அடிக்கடி மாறிக்கொண்டே இருப்பார்கள். சில சமயம் சிரிப்பார்கள், சில சமயம் அழுவார்கள். ஒரே நேரத்தில் அடிக்கடி இது நடந்து கொண்டிருக்கும். ஆழ்ந்த யோசனையில் இருப்பார்கள். விபரீத யோசனைகளும் அவர்களுக்கு தோன்றும். கருத்தாவேசமுடையவர்களாக இருப்பார்கள். கருத்தாவேசம் என்றால் என்ன என்பதை உங்களுக்கு சொல்ல முற்படுகிறேன். ஒரு குறிப்பிட்ட எண்ணம் மனம் முழுதும் வியாபித்து கொள்வதுதான் கருத்தாவேசம். இது குடும்பம், சுகாதாரம், நோய்கள், வெறுப்பு பற்றியதாக இருக்கும். பால்வினை செயல்கள் கூட மாற்றமடைந்து காணப்படும். பாலிய செயல்கள் என்று சொல்லுவோம் அதை. இந்த மாதிரி மாற்றங்கள் அந்த சைக்கோஸ்தீனியா என்ற குறைபாட்டில் அமைகிறது. நியூரஸ்தீனியா என்பது தசை மற்றும் நரம்புகள் வலுவிழத்தல் என்று சொல்லலாம். இந்த குறைபாட்டில் முக்கியமாக பெருமூளையின் புறணி பகுதி பாதிக்கப்படுகிறது. அதனால் அவர்களுக்கு கைகால் நடுக்கங்கள், உடல் நடுக்கம் அடிக்கடி ஏற்படுகிறது. அப்புறம் இந்த தூக்கமின்மை என்பது இந்த டிப்ரெஷனோட மிகவும் சம்பந்தப்பட்டதாக இருக்கும். இவர்களால் ஆழ்ந்து தூங்கவே முடியாது. சாதாரணமாக உங்களுக்கெல்லாம் தெரியும், எல்லாருக்கும் ஒரு 8 மணி நேரம் தூக்கமாவது இருக்கணும்னு சொல்லி. ஆனால் இவர்கள் கோழி தூக்கம் தூங்குவார்கள். கோழி தூக்கம்னா எப்போ வேணாலும் மூச்சு பார்ப்பாங்க. சிலர் கண்ணை மூடிட்டு இருப்பாங்க, ஆனால் இந்த விழியானது, இந்த கருவிழியானது அசைந்து கொண்டே இருக்கும். அப்படின்னா அவங்களுக்கு சரியான தூக்கம் அவங்க தூங்கலை அப்படின்னு அர்த்தம். இப்போ இந்த தூக்கம் இல்லாத இருக்கிறதால காலையில் எழுந்த உடனே அவங்கள பார்த்தா ரொம்ப சோர்வாக இருப்பாங்க. இந்த குறைபாடு உள்ளவர்கள் ரொம்ப சோர்வாக இருப்பாங்க. சுறுசுறுப்பு தன்மையே இல்லாமல் போயிடும். இதுதான் இந்த நியூரோஸ்தீனியாங்கிறதுனுடைய அறிகுறிகளாக இருக்கின்றன. இவைகளெல்லாம் பாதிக்கப்பட்டவர்களுக்கு, டென்ஷன் அடைந்தவர்களுக்கு இருக்கின்ற அறிகுறிகள். அதுக்கப்புறம் ஃபோபியான்னு ஒன்று உண்டு. ஃபோபியான்னா என்ன தெரியுமா? அந்த கமலஹாசன் ஒரு திரைப்படத்தில் சொல்லுவார், இதுனாலும் பயம், அதுனாலும் பயம், இது செஞ்சாலும் பயம், இங்கே பயம், அங்கே பயம்னு சொல்லிக்கிட்டே போவார். அந்த மாதிரி பயந்துக்கிட்டு இருக்கிறது, பயம் அடிக்கடி வந்துக்கிட்டே இருக்கும், நடுக்கம் வரும். அதுக்கு தான் ஃபோபியான்னு பேர். இது ஆக்ரோஃபேபியா அப்படின்னா என்னென்னா, கூட்டங்களை கண்டால் பயம், நடுக்கம். கூட்டத்தை, ஜனக்கூட்டத்தை, மக்கள் கூட்டத்தை கண்டால் அவங்களுக்கு ஒரு பயம் வந்துடும், அதை தவிர்ப்பார்கள். கிளாஸ்ட்ரோஃபோபியா அப்படின்னா மூடிய அறைக்குள் அல்லது மூடிய பூட்டிய வீட்டிற்குள்ளோ அல்லது மூடிய வீட்டிற்குள் இருக்கும்பொழுது ஏற்படுகின்ற உணர்வு. பயப்படுவாங்க, நடுங்குவாங்க, தவிர்ப்பார்கள். அவங்க அந்த மாதிரி ஃபோபியா இருக்கிறவங்களுக்கு வீட்டில் வச்சு பூட்டிட்டு போனோம்னா அவ்வளவுதான், அடித்து உடச்சி வெளியில் வர்றதுக்கு தான் பார்ப்பாங்களே ஒழிய அந்த இடத்துல இருக்க மாட்டாங்க. அப்புறம் சில பேருக்கு அடிக்கடி மயக்கம் வந்துருமோ அப்படின்னு தோணிக்கிட்டே இருக்கும். மயக்கம் வந்துருமோ, நம்ம மயங்கி விழுந்துருவோமோ அப்படின்னு தோணும். அந்த மாதிரி ஒரு நினைவுகள் இருந்து கொண்டே இருக்கும். இதெல்லாம் வந்து ஒரு அளவுக்கு தான் நான் சொல்லியிருக்கேன். ஒரு கையளவு தான் இந்த அறிகுறிகள், இந்த தீமைகள் எல்லாம் நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். இன்னும் கடல் அளவு இருக்குது. அதனால் நேற்று இருந்தவங்க மாதிரி இன்னைக்கு இல்லையே அவங்க அப்படின்னு நம்ம நினைக்கிறதுல அர்த்தமே இல்லை. ஏன்னா இந்த மாதிரி ஒரு டென்ஷன், இந்த மாதிரி மன இறுக்கம், டிப்ரெஷன் வந்ததுனாக்க நிச்சயமாக அவங்க வந்து நார்மலாக இருக்கவே முடியாது. மாறிக்கொண்டே இருப்பார்கள். எண்ணமும் மாறும், அவங்களோட பேச்சும் மாறும், அவங்களோட செயல்பாடும் மாறும், எல்லாம் மாறிக்கொண்டே இருக்கும். இந்த மாதிரி குறைபாடுகள், நரம்பியல் குறைபாடுகள் நிறைய இருக்கும். தசை இறுக்கம் ஏற்படுகின்றது அவர்களுக்கெல்லாம். இந்த மசில் புல்லுன்னு சொல்லுவாங்க. அந்த மசில் புல் அவங்க பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு விடியற்காலை அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த மாதிரி நேரத்தில் ஒரு 3 to 5 அந்த மாதிரி AM அதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா இந்த கால், இந்த முன்கால் சதை இறுகி இழுத்துக்கொள்ளும். மசில் புல் என்று அதை சொல்வார்கள். தாங்க முடியாத ஒரு வலி இருக்கும். அது சீக்கிரத்திலே அது விடுபடாது, அப்படியே இருக்கும், அப்படியே இருந்துட்டு இருக்கும், வலிச்சுக்கிட்டே இருக்கும். அதுக்கு ரொம்ப பிரயத்தனப்பட்டு அதை நார்மல்சிக்கு கொண்டு வரணும்னா மிக மிக கஷ்டமாக இருக்கும். அதை நிறைய பேர் நம்ம என்ன நினச்சிக்குவோம், ஏதோ ஒரு வைட்டமின் குறைபாடு, இல்லை வேறு ஏதோ ஒன்று தசை பிடிச்சிக்கிச்சு, மசில் புல்லு வந்துருச்சுன்னு. ஆனால் இது டென்ஷனுடைய அறிகுறி என்பதை கட்டாயம் உணர வேண்டும். இந்த மாதிரி அடிக்கடி யாருக்காவது வந்ததுன்னா அவங்க இந்த டென்ஷனில் பாதிக்கப்பட்டிருக்காங்க அப்படின்னு அர்த்தம். அதனால் நண்பர்களே, இந்த வகை அறிகுறிகளெல்லாம் இருந்தால் அவர்களுக்கு அடுத்தபடியாக நான் அதை சொல்லுகிறேன். அந்த டென்ஷனை குறைத்து கொள்ள, அந்த டென்ஷனை போக்க நாம் என்ன செய்ய வேண்டும் என்று. இந்த மாதிரி அறிகுறிகள் இருந்தால் அவர்கள் அழுத்தத்தால், மன அழுத்தத்தால் பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள் என்று அறிந்து கொண்டு அதற்கு தக்கவாறு நாம் சிகிச்சைகள் செய்ய வேண்டும். அதை அடுத்த வாரம் நான் உங்களிடம் பகிர்ந்து கொள்கின்றேன். Professor Dr Devi, நன்றி, வணக்கம்.